விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பாகு பண்ண போகிறோம். ஸோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. வெல்லம் நல்லா கரையணும். கரைஞ்சாதான் உங்களுக்கு பாகு கரெக்டாக கிடைக்கும். இப்போ நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் துருவன தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்க ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. கெட்டி ஆகணும். இந்த டைமில் ஏலக்காய் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் ஆற வைங்க. இப்போ மாவு ரெடி பண்ணலாம். கொழுக்கட்டை மாவை செய்கிறதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 2 கப் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ கொதிக்கிற தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். சீக்கிரமாக கட்டி ஆயிரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் கொழுக்கட்டை ஒழுங்காக ஷேப்பாக வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கையில் சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைங்க. ஸ்டிஃபாக இருக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டே வாங்க. கேப் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்பாக வந்துடும். ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு ஷேப் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் கையிலே பண்ணுறேன். இந்த மாதிரி ரவுண்டாக தட்டிக்கோங்க. திருப்பிட்டே வாங்க. இப்போ ஸ்டஃபிங் உள்ளே வைக்கலாம். உங்கள் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ உள்ளே வைக்கலாம். கையில் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க, ஒட்டாமல் வரும். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம கையிலே பண்ணுறது. நெக்ஸ்ட்டு மோல்டில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை மோல்டில் எடுத்துக்கோங்க. நெய்யை அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ உள்ளே மாவு வைக்கலாம். கார்னர் ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. கேப் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக பண்ணியாச்சு. இப்போ ஸ்டஃபிங் உள்ளே வைக்கலாம். கொஞ்சமாக வைங்க, வெளியே வராமல் இருக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா மாவு தூக்கி கீழே வைக்கலாம். டேப் பண்ணிட்டே வாங்க. இப்போ மோல்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஷேப் ஒழுங்காக இருக்கான்னு. கரெக்டாக வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வேறு மோல்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மோல்டு இது உள்ளே வச்சு வைக்கலாம். மாவை தட்டி உள்ளே வைக்கலாம். இல்லைன்னா கவரில் வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டு கூட வைங்க ஷேப் வரத்துக்காக. இப்போ தட்டியாச்சு. இப்போ ஸ்டஃபிங் உள்ளே வைக்கலாம். நெக்ஸ்ட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். எக்ஸஸில் எடுத்துடலாம். கார்னர் ஷேப் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இது எடுத்துடலாம்.
kozhukattai shape உங்கள் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே குக்கரில் நெக்ஸ்ட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ கார்னரில் எடுத்தாச்சு. 3 ஷேப்பில் பண்ணியாச்சு கொழுக்கட்டை. இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்திங்கன்னா சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி கார கொழுக்கட்டை, பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை, சுண்டல், வடைலாம் செஞ்சுருக்கேன். அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.